அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை மனித சமுதாயமாக படைத்து இந்த மனிதர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் வழங்கியிருக்கின்றார். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனைகளின் மூலமாக இந்த மார்க்கத்தை இறைவன் தெளிவுபடுத்த இருக்கின்றான். எனவே அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக அடியார்கள் ஈமான் கொண்டதற்கு பின்னால் சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றான். ஈமானும் சாலிஹான அமல்களும் இருந்தால்தான் நமக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை உண்டு என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானூ யஅமலூன். எவர் ஒருவர் ஈமான் கொண்டு ஆணாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இறை நம்பிக்கையோடு நாம ஈமான் கொண்டு சாலியான நல்ல அமல்கள் செய்கிறாரோ பல நுஹையன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு அழகிய வாழ்க்கையை நாம் அமைத்து கொடுப்போம். அது மட்டுமல்ல, அவர் செய்த நல்ல அமல்களுக்கு சிறந்த நட்புலியை நாம் வணங்குவோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். ஈமான் கொண்ட பிறகு சாலியான அமல் செய்தால் நமக்கு அழகான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவருவர் ஜும்மா தினத்திலே சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகின்றாரோ அவருக்கு அடுத்த வார ஜும்மா வரை ஒளிமயமாக அவர் இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதுபோல் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஈமானுக்கு உறுதிக்கும் சூரத்துல் கஹ்ஃபிலே கஹ்ஃபாசிகளை பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நஹன் நகுஸ் அலைக நபா பில் ஹக்கி இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா வரபத்னா அலா குலூபிஹிம் இத் காமு ஃபகால ரப்புனா ரப்பு ஸமாவாதி வல் அர்ல நதுஉ மின் தூனிஹி லகத் குல்னா இதன் ஷத்ததா. நபியே, உமக்கு நாம் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகளை பற்றி குறிப்பிடுகிறோம், உண்மை சரித்திரத்தை கூறுகிறோம். அவர்கள் ஈமானுடைய இளைஞர்களாக அவர்கள் இருந்தார்கள், ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள், அவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்தார்கள். எனவே அரசர்களுக்கு முன்னால் எழுந்து நின்று சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டோம், அப்படி அழைத்தால் நாங்கள் மிகப்பெரிய வரம்பு மீறியவர்களாக ஆகிவிட்டோம் என்று கூறினார்கள். நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவோம் என்று உறுதியாக நின்றதினால் அவர்களை பல வருட காலங்கள் அல்லாஹு தஆலா அந்த குகையிலே உறங்க வைத்தான் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. மிகப்பெரிய அத்தாட்சியாக அது இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஈமானும் இறை நம்பிக்கை ஒரு அடியானிடத்தில் இருந்தால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுகிறான். அந்த அற்புதத்தை தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே அவர்களை பல வருட காலங்கள் உறங்க வைத்து அவர்கள் உறங்க வைத்த செய்தியை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். என்றால் சாலியான அமலும் உறுதியான நம்பிக்கை இருப்பதின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டி அது நம்முடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் எடுத்துரைக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை நான் நல்லா ஈமான் இறை நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். நல்ல சாலியான நாம் அமல்களை செய்ய வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்வையும் அந்தஸ்தையும் கொடுப்பான் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், வ வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன ரப் வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. எவர் ஒருவர் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை பிரார்த்திக்கிறார், அப்படிப்பட்ட நண்பர்களோடு இங்கே பொறுத்து கொண்டிருப்பீராக என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். உலகில் அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து வாழுகிறார், அவர்களுக்கு உயர்வு அந்தஸ்து இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துன்யாவில் நாம் வாழும்போது ஈமான் இருக்க வேண்டும், உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும், சாலியான நல்ல அமல்கள் இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை வெற்றி தரக்கூடியது. அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். எனவே இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய அந்த சொற்ப கால காலங்கள் ஈமானின் உறுதியோடும் சாலியான நல்ல அமல்களும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி அந்த அமல்களை உறுதியான முறையில் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது, மறுமை வெற்றி தரக்கூடியது, மண்ணறைகளை வெற்றி தரக்கூடியதாக இருக்கிறது. சாலியான ஈமானோடு சாலியான நல்ல அமல்களை நாம் செய்யும். அல்லாஹ் தாலா நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான வெற்றி தரக்கூடியவனாயிருக்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை நாம் ஈமானுடனும் சாலியான நல்ல அமல்களும் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.